என்ன குளிரா இருக்கு இந்த குளிருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடுறது என்ன இப்ப நான் ஐஸ்கிரீம் தான் சாப்பிட போறேன் என்ன குளிரு என்ன பண்ணிட்டு இருக்கேன் மோனிதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கேன் என்னது ஐஸ்கிரீம் ராத்திரி சாப்பிட்ட ஐஸ்கிரீம் ராத்திரி எவ்ளோ சாப்பிட்ட அது பத்தாம இப்ப வேற சாப்பிடுறியா இங்க பாரு இந்த குளிருக்கு இவ்ளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டேனா உன் உடம்பு கெட்டு போகும் அப்பா லீஸ்பா இந்த ஒரு ஏர்வாடி சாப்பிட்டு كده கொஞ்சம் குடிங்கப்பா சரி இப்போ உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னா என்ன பண்ணிறது நேசமா நேத்து ராத்திரி உங்க அம்மா வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்துட்டாங்க அத சாப்பிடு ஹை வாட்டர் மெலன் எனக்கு வரல انا ரொம்ப நான் போய் சாப்பிடுறேன் ஆ சரி சரி வாட்டர் மெலன் சாப்பிப்புறதை விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிறேன் வேடிக்கையான பொண்ணுமா குடிங்கப்பா ம் வாட்டர் மெலன் சாப்பிடு எவ்வளவு நல்லதுடா எடுத்துக்கோ அப்பா கொஞ்சம் நீங்க வெட்டி கொடுங்களா இந்த டைம்ல யார் போன ஹலோ ஆ சொல்லுங்க ஆ நான் தான் உங்களுக்கு கால் பண்ணனேன் நீங்க எடுக்கலையா அப்பா போயிட்டாருனா என்ன இன்னைக்கு நான் வாட்டர் மிலன் விக்கறத யாராலயும் தடுக்க முடியாது அம்மா வலியே தடுக்க முடியாது அப்பா வலியே தடுக்க முடியாது ஒரே அடில ரெண்டு தடுக்க வாட்டர்மெலன் பேசு யார் வேணாலும் பேசு நான் சாப்பிட்டு அப்புறம் பேசு வாட்டர்மெலன்ல மாட்டிக்கிட்டியா என்னது வாட்டர்மெலன்ல மாட்டிக்கிட்டியா ஆமா சரி சரி உனக்கு இப்ப நான் என்ன பண்ணனும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மோனிகா சொல்ல ஹெல்ப்பா ஆமா எனக்கு கண்ணு மூக்கலாம் வெச்சு விடுறியா வெச்சிட்டா போச்சு ஒரு பேப்பர்ல கண்ணு மூக்கலாம் வெச்சு எனக்கு விடுறியா அவ்ளோதானே தோசை இரு

மோனிகா நான் எப்படி இருக்கேன் நல்லா இருக்கேனா சூப்பரா இருக்கேني பாக்க थैंक यू மோனிகா உன்னால தான் என்னால இப்ப நல்லா முடியுது அதெல்லாம் சரிதான் எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது உன வெட்டி சாப்பிடுற போல இருக்கு இல்ல மோனிகா நீ என்ன நான் ரொம்ப ஸ்பெஷல் வாட்டர் ஸ்பெஷல் எப்படி நான் அத அத ஸ்பெஷல் ஆமா நீ பேச நீ ஸ்பெஷல்ல இது உடனே

ஸ்பெஷல் தர்பூசணியா பேசுதா ஐயோ உங்க அம்மா என்ன தருமா மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தது தர்பூசணியா பேசுது என்ன பண்றது இரு இரு முதல்ல இதை கட் ஏய் நீ பாய் மூடு நீ என்ன சொல்றது உன்னை கட் பண்ண தான் போறேன் பண்ணுங்க பண்ணுங்க கட் பண்ணிடலாமா பண்ணுங்க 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 இத கட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லுமா என்ன மந்திரம் அது இல்ல நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் உன்னை வெட்ட தான் போறேன்

தா மாப்பிள்ளை மோனிகா அరగ வந்துக்கிட்டே எனக்கு அந்த சண்ணு இல்ல பார்த்தீங்களா நான் அத தான் ஆ சீக்கிரம் ஒட்டு இங்க பாத்தியா உனக்கு கண்ணு ம் சீக்கிரம் ஒட்டு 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 அப்ப டபுள் டேப்

மோனிகா நான் எப்படி இருக்கேன் நல்லா இருக்கேனா சூப்பரா இருக்க நீ பாக்க ஹாய் வாட்டர்மலன் எங்க அப்பா கிட்ட பேசு வாட்டர்மலன் எங்க அப்பா கிட்ட பேசு